தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்ற விருப்பமா? பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இரண்டாம் நிலை காவலர் இந்த கான்ஸ்டபிள் பணியிடங்களுக்கான அறிவிப்பை விரைவிலேயே கொடுக்க போகிறாங்க. இது இந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து ஒரு டென் டேஸில் ஆன்லைனில் இதுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். ஒரு ஒன் மந்த் டைம் தருவாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் உங்களுக்கு டைம் இருக்கும். அதுக்குள்ளே இந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். மினிமமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை, சிறைத்துறை, தீயணைப்புத்துறை இந்த மாதிரியான துறைகள் வந்து இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க. ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். பிசி, எம்பிசி உங்களுக்குலாம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ பிசி, பிசிஎம், எம்பிசி உங்களுக்கு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த இன்னும் எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி செவன் ஏஜஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் பத்தாம் வகுப்பு முடித்து அவங்க நண்பர்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். இதில் தேர்வு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்கும். தமிழ் தகுதி தேர்வு ஒரு எண்பது மதிப்பெண்களுக்கு நடத்துவாங்க. முதன்மை தேர்வாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது மதிப்பெண்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் நாலு ஆப்ஷன் கொடுத்து உங்களை வந்து அதுலேருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம், மொழி தேர்வு ஒன்று, முதன்மை தேர்வு ஒன்று, சரியா? ஸோ இதுக்கப்புறம் இதுலேருந்து செலக்ட் ஆகிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கான ப்ராசஸ் நடக்கும். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான கைடன்ஸ் வந்து இப்போ நம்ம ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான கைடன்ஸ் நம்ம டீம்லேருந்து இப்போ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு ஆன்லைன் மூலமாக பயிற்சி வழங்குவதற்காக ஆன்லைன் டெஸ்ட் சீரியஸாகவும் நம்ம கொடுக்குறோம். ப்ளஸ் கிளாஸும் டெஸ்ட்டும் சேர்த்தும் நம்ம வந்து ஒரு பேட்சாகவும் ரன் பண்ணுறோம். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கான ஒரு ஸ்டடி பிளானும் ஷேர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கணும், எந்தெந்த பாடங்கள்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதும், எப்படி இதுக்கு வந்து தயாராகலாம், இதில் இருக்கக்கூடிய உளவியல் பகுதிகளுக்கான வீடியோ வகுப்புகளாக இருக்கட்டும், மற்ற பொது அறிவுக்கான வீடியோக்களாக இருக்கட்டும், படிக்க வேண்டிய மற்ற முக்கியமான கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து டெஸ்ட் சீரியஸாகவும் தனியாக இருக்குது, ஒரு பிளான் பேஸ்டு டெஸ்ட்டாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டதுக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப மினிமமான ப்ரைஸில் நல்ல கண்டென்ட்டோட உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்சாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ முதல் தேர்வுகள் நடந்துட்டு இருக்கு. மறக்காம இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.